உலகத்துல நாம தெரிஞ்சு தெரியாம செய்யற பல பாவங்களும் கவனிக்கப்படுகிறது அப்படிங்கறத ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். சில பேர் தெரிந்தே பல தவறுகளை செய்யறாங்க. சில பேர் பாவம் புண்ணியம் இதுக்கெல்லாம் நம்பிக்கைப்படாம பாவங்களையும் சரி புண்ணியங்களையும் சரி செய்யறாங்க. ஆனா சிவனோட அழிக்கிற சக்தி கொண்ட அந்த குணம் பாவம் செய்யறவங்களை என்னைக்கா இருந்தாலும் விடாது அப்படிங்கறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆக்கிரம் விதிப்படி பூஜை செஞ்சு உண்மையான பக்தியோட சிவனை தொழுதா சகல பிரச்சனைகள்ல இருந்தும் நம்ம எல்லாரும் வெளியில வரலாம். அப்படிப்பட்ட சிவபெருமானோட பார்வையிலிருந்து தப்பிக்க முடியாத சில பாவங்கள் இருக்கு. சிவபுராணத்துல சொல்லி இருக்கக்கூடிய கூற்றுப்படி நீங்க யாருக்கும் தெரியாம செய்யற பாவங்களுக்கான சம்பளம் கிடைக்காம போகாது. மனசாட்சியையும் தாண்டி நீங்க செய்யற பாவத்துக்கான பதில் சிவன் கிட்ட கிடைக்கும் அப்படின்னு இந்து சமயம் சொல்லுது. அந்த மாதிரி சிவனோட கோபத்திலிருந்து தப்பிக்க முடியாத நாம செய்யற பாவங்கள் என்னென்ன தெரியுமா? பாவம் 1, அடுத்தவரோட மனைவிய இல்ல கணவன் மேல ஆசைப்படுவது. ரெண்டாவது பாவம், அடுத்தவரோட பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்களோட சொத்துக்களை அபகரிக்க நினைக்கிறது மகா பாவத்துல அடங்குது. உங்களோட சுய லாபத்துக்காக எளியவர்களோட கனவையும் அவங்களோட வாழ்க்கையையும் அழிக்கிறது அப்படிங்கிறது, மற்றவர்கள் மேல இல்லாத பழிய சுமத்துறது அப்படிங்கிறதும் சிவனோட மூன்றாவது கண்ணுல இருந்து தப்பிக்கவே முடியாத பாவம். ஒருத்தன் தொடர்ந்து தீய வழியிலேயே போறது இல்ல கொஞ்சம் கூட நன்மையே செய்யாதவன், இவனும் சிவபெருமானோட கோபத்துக்கு ஆளாவான். அடுத்தது கர்ப்பிணிகள். கர்ப்பிணிகள் கிட்ட மோசமா நடந்துக்கிறதும் அவங்கள தீய வார்த்தைகளால திட்டுறதும் மாதவிலக்கின் போது பெண்களை திட்டுறதும் பாவத்துக்கான வழிகள் தான். அடுத்தது இன்னொருவரை பற்றி அப்பட்டமா பொய் சொல்லி அவங்கள சீர்குலைய வைக்கிறதும் சிவனோட கோபத்துக்கு ஆளாக நேரிடும். வதந்திகளையும் தேவையில்லாத விஷயங்களையும் மனதுக்கு நிம்மதி அளிக்காத செய்திகளையும் எல்லார்கிட்டையும் பரப்புறது மோசமான செய்கை. இதனால சிவபெருமானோட கோபத்துக்கு ஆளாக நேரிடும். ஒருவரோட செய்கையால மற்றொருவருடைய வாழ்வு நாசமாச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய பாவம். அடுத்தவரை கொலை செய்யறது அழிக்கிறதுக்கு சமம். இந்த சமயங்கள்ல சில உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியும் அதை சாப்பிடுறது பாவ செயல். உதாரணத்துக்கு தெய்வமா பார்க்கப்படுற மாட்டை சாப்பிடுறது. அடுத்தது வன்முறையை கையாள்வது. குழந்தைகளுக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிராகவும் செய்யற வன்முறைகள் மன்னிக்க முடியாத பாவ செயல். அடுத்தது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. இந்த எல்லா ஸ்தானத்திலையும் இருக்கிறவங்க வயதானவங்க. வயதானவங்களை மரியாதையோட நடத்தணும். அவங்கள அடிச்சு துன்புறுத்துறது மாதிரியான செய்கைகள் செஞ்சா சிவனோட கோபத்துக்கு ஆளாக வேண்டியிருக்கும். முறையற்ற வழியில சொத்து சேர்க்கறது, தானமா கொடுத்த பொருளை திரும்ப வாங்குறது சிவனோட பாவத்தின் கணக்குல அடங்கும்.